இல்லை, அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்ட்டாரு. Commissioner application is honoured.
Thank you. Thank you sir. Sir, thank you.
Amudhan
Sir, Amudhan வந்து
ஃப்ரண்ட்ல.
Okay.
அந்த கரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
Okay, thank you. Thank you. Okay, thank you sir. Okay.
Okay, அனைவருக்கும் வணக்கம். அமிகாவின் சார்பாக உலக பூமி தினத்தை முன்னிட்டு ஏப்ரல் 22 வருடாந்தோறும் அமிகா வந்து ஒரு செடிகளை மக்களுக்கு வழங்கி அதற்காக நன்மைக்காக, நாட்டு நன்மைக்காக, உலகத்தில் ஒரு சுகாதாரமும் கார்பன் டை ஆக்சைடை குறைக்கிறதுக்கும் ஆக்சிஜனை நல்லா வளர்க்குறதுக்கும் நிறைய பூமியின் பலன் அடைவதற்கும் இந்த உலகத்திற்காக ஒரு சேவை செய்வதற்காக நாங்கள் செய்கிறோம். வருட வருடம் இதை நாங்கள் நடத்தி கொண்டு வரோம். இன்றைக்கு தெப்பக்குளத்தை சுற்றி இருக்கிற அனைத்து குடிசைவாசி அனைவருக்கும் இந்த சாம்பிள் செடிகளை கொடுத்து இந்த நாளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இது நம்ம பூமிக்கு செய்கிற ஒரு நன்றியாக நாங்கள் பார்க்குறோம். இந்த பூமிக்கு நம்ம எவ்வளோ நன்மை செய்கிறோமோ நம்மளுக்கு நாட்டு நலம், மழை, சுகாதாரம் எல்லாமே கிடைக்கும். அதை போற்றும் வண்ணமாக அமிகா வருட வருடம் இதை செய்து கொண்டு வருகிறோம். S Paul Adisera, general manager, Amica hotels.